உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அவருடைய வசனம் நம்முடைய ஆத்துமாவை ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பிக்கிறது. நாம் தினந்தோறும் வேதத்தை படிக்கும்போது, ஆராய்ச்சி செய்யும்போது நம்முடைய ஆத்துமா பலன் கொள்கிறது. தொடர்ச்சியாக ஆண்டவரோடு உறவில் வாழ்வதற்கு அது நமக்கு உதவியாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஒரு வசனத்தை படிப்போம், ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நம்ம தொடர்ச்சியாக வேதாகமத்தை பற்றிய பாடங்களை படித்து கொண்டு வருகிறோம். வேதாகமத்தை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வேதாகமத்திற்கான பின்னணியங்கள் ஒரு 5 இருக்கிறது. அதை ஒன்று ஒன்றா படிக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். புவியியல் பின்னணியிலிருந்து இன்னைக்கு ஒரு வசனத்தை நம்ம படிக்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். மார்க்கு 11ஆம் அதிகாரம் 1-14 வசனங்கள், மத்தேயு 21ஆம் அதிகாரம் 1-9, 18, 19 வசனங்கள். இந்த வசனத்தை புவியியல் அமைப்புல நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். மார்க் 11ஆம் அதிகாரம் 12-14 வசனங்கள். மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாயிராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலமும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். அப்போ இந்த வசனத்திலிருந்து நமக்கு என்ன கேள்விகள் முன்வைக்கலாம் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் அந்த அத்தி மரத்தை சபித்தார்? அத்தி மரத்திற்கு கனி கொடுக்கும் காலம் இல்லை, ஆனாலும் இயேசு கிறிஸ்து அந்த அத்தி மரத்தை சபிப்பதற்கான காரணம் என்ன? இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாய் இராதபடியினால் அவர் அதனிடத்தில் வந்தபோது இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. கனிகாலமாய் இராதபடியினால் கனிகள் ஏதுமில்லை. இந்த மரத்தை வெட்டி இருக்க வேண்டும், ஆனால் மரத்தை வெட்டவில்லை. ஏன் மரத்தை வெட்டல அப்படின்றதுக்கு வேதாகமத்தில் சில வசனங்களை படிக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம். உபாகமம் 20ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்கள். அப்போ அதை நம்ம பார்க்கும்போது அந்த மரம் கனி கொடுக்கும் அப்படின்னா அதை விட்டுடலாம். ஏன்னா அந்த கனி கொடுக்கக்கூடிய மரங்கள் மனுஷனுடைய ஜீவனத்துக்கான, மனுஷனுடைய பசியை போக்கக்கூடியவை. அப்போ கனி கொடாது இருக்கிற மரத்தை வெட்டலாம், கனி கொடுக்கிற மரத்தை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வசனங்கள் போட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மரம் கனி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட மரம், அதனால்தான் அதில் விட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லா மரத்தையும் அவர்கள் வெட்டவில்லை.
கனி கொடுக்கும் என்று தெரிந்த மரத்தை விட்டு வைத்தார்கள். கனி கொடுக்கவில்லை என்றால் அதை வெட்டி விடுவார்கள். அப்போ இந்த மரத்தை பற்றி அவங்க என்ன எதிர்பார்த்திருக்காங்கன்னா, வரக்கூடிய கனி காலத்தில் இது கனி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பொதுவாக அத்தி மரங்கள் பனி காலத்திலே இலைகளை உதிர்த்து வசந்த காலத்தில் மீண்டும் இலைகளை துளிர்க்கும். அதோடு சேர்த்து மொக்குகள் உண்டாகும். இலைகள் பெரிதான பின்பு இது கீழே விழுந்துவிடும். இது பழம் அல்ல, இது எபிரேய மொழியில டக்ஸ் என்று சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல வெள்ளேரி பிஞ்சு மாதிரி. நீங்க அந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது பாருங்க, அதுல ஒரு பிஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் டக்ஸ். எபிரேய மொழியில டக்ஸ், நம்ம ஊர்ல வெள்ளேரி பிஞ்சு. அப்போ இந்த மரத்துல இந்த மாதிரி டக்ஸுகள் முதல்ல வரும். டக்ஸுகள் வந்து இது கொட்டின பின்பாக அதில் கனிகள் நிறைய வரும். அப்போ ஏழைகளின் உணவு அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. ஆடு மாடு மேய்க்கிறவர்கள் இதை பறித்து சாப்பிடுவார்கள். பசியாயிருக்கிறவர்கள் ஏதாகிலும் சாப்பிடுவதற்கு இருந்தால் அவர்கள் அந்த அத்தி மரத்துக்கு கீழே செல்வார்கள், பறித்து புசித்து பசியாறுவார்கள். அப்போ இயேசு கிறிஸ்து இங்க வரும்போது இலைகள் உள்ள அத்திமரத்தை கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலம் இல்லை. அவரிடத்தில் அந்த வந்தபோது இலைகளை தவிர வேறொன்றையும் அவர் காணவில்லை. அப்போ பூக்காத மரம் அத்தி மரம். அத்தி மரத்துல மொக்குகள் இருந்தால் வரக்கூடிய கனி காலத்தில் நிறைய மொக்குகள் அல்லது அதிக கனி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மொக்குகள் குறைவாக இருந்தால் குறைவாக கனியும், அதிகமாக இருந்தால் அதிகமாக கனியும், மொக்குகளே இல்லை என்றால் கனி கொடுக்காது அப்படின்னு பார்க்கலாம். அப்போ இயேசு கிறிஸ்து மரத்தில் ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்தார். நம்ம நிறைய பேர் இதை படிக்கும் போது என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, கனி இருக்குதான்னு பார்த்தாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நீங்கள் வசனத்தில் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஏதாகிலும் அகப்படுமான்னு தான் பார்த்தாரு. அதில் கனி இருக்கா அப்படின்னு பார்த்த மாதிரி வசனங்கள் எதுவுமே இல்லை. அப்போ அது ஏதாகிலும் அகப்படுமா அப்படின்னு பார்த்தது என்னன்னா அது இந்த டக்ஸ், மொக்குகள். அப்போ நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து மதத்தில் ஏதாவது இருக்குமா என்று பார்த்தார் அப்படின்னா அது மொக்குகள், டக்ஸ். அதில் மொக்குகள் இல்லை, அதனால் அதை சபித்தார். இயேசு கிறிஸ்து திரும்பி வரும்போது அந்த மரம் பட்டு போனதாக நாம் வசனத்தில் படிக்கிறோம். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அத்தி மரத்தில் மொக்குகள் அதிகம் இருந்தால் வரக்கூடிய கனி காலத்தில் அதிக கனி கொடுக்கும், மொக்குகள் குறைவாக இருந்தால் கனிகள் குறைவாக கொடுக்கும், இல்லை என்றால் கனி கொடுக்காது. அதே போல நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் மரங்களாக இருக்கிறோம், கிறிஸ்துவுக்காக கனி கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இருந்தால் கனி கொடுப்போம். கனி கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை இல்லை என்றால் நம்மால் கனி கொடுக்க முடியாது.
மத்தேயு 3ஆம் அதிகாரம் 10வது வசனம், இப்பொழுது கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரங்களெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். அப்போ நாம் கனி கொடுக்கிறவர்களாய் கனி கொடுக்கும் சிந்தனையோடு வாழ வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கிற ஒன்று. யோவான் 15:2, என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை அவர் அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிறார். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இப்போ கனி கொடுத்தல் அப்படின்னா நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்னா, கனி கொடுத்தல்ல மூன்று விஷயங்கள் இருக்கிறது. நற்கனி அப்படின்னா நம்முடைய குணத்தில் மாற்றம் அடைதல், இயேசுவை போல் மாறுதல். எவ்வளோ தூரம் நம்ம ஆண்டவருக்குள்ள வளர்ந்திருக்கோமோ அந்த அளவுக்கு நம்முடைய குணங்கள் இயேசுவை போல் மாற வேண்டும். ரெண்டாவது நற்பலன், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்தல். மூன்றாவது நற்கிரியை, மற்றவர்களுக்கு தங்களுக்கு பணம், சரீர உழைப்பு உதவி மூலம் மக்களுக்கு உதவி செய்தல். அப்போ கனியில மூணு, நற்கனி, நற்பலன், நற்கிரியை அப்படின்னு நம்ம மூணு பார்க்குறோம். அப்போ ஒவ்வொரு விசுவாசி மக்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு ஊழியருடைய வாழ்க்கையிலும் இது மூன்றுமே நாம் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. நற்கனி, நற்பலன், நற்கிரியை. ஓகே, சரி. அப்போ ஒரு மரம் அப்படின்னா அது வெட்டப்படணும், இல்லை அப்படின்னா கனி கொடுக்கணும், இல்லைன்னா சபிக்கப்படணும். மூணு விஷயம்தான். மரம்னா வெட்டப்படணும், கனி கொடுக்கணும், சபிக்கப்படணும். மரமாக இருந்தால் கனி கொடுக்க வேண்டும், இல்லை என்றில் வேறு எதற்காகவாவது பயன்பட வேண்டும், இல்லை என்றால் அது சபிக்கப்படும். சபிக்கப்பட்டால் எதற்குமே யாருக்குமே பிரயோஜனம் இருக்காது. அப்போ சபைக்குள் இருக்கிற நாம், நீங்கள் கனி கொடுக்க வேண்டும். கனி கொடுப்பதற்கு முன்பாக கனி கொடுக்க வேண்டும், ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் நம்மால் இயேசுவுக்காக கனி கொடுக்க முடியும். அப்போ நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷர்களாய் இருப்பீர்கள். அப்போ நம்ம என்னென்ன செய்யணும்னா, கனி கொடுக்கணும், அதன் மூலம் பிதா மகிமைப்படுவார், நாம் அவருடைய சீஷர்களாய் மாறுவோம். ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருக்கும் கனி கொடுக்கும் அனுபவத்தை தருவாராக. குணத்தில் மாற்றமடைவதற்கும், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதற்கும், பிறருக்கு உதவி செய்வதற்கும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இப்படிப்பட்ட கனிகளை கொடுத்து பிதாவை மகிமைப்படுத்தி அவருடைய சீஷர்களாய் வாழ்வோம். ஆண்டவர் நம்மளுக்கு உதவி செய்வார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். Thank you. God bless you.